Hi friends, Shanmugam Bharani serial promo பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தோம்னா சண்முகம் வந்து நல்லபடியாக விரதம் முடிக்கணுங்கிறதுக்காக பாக்கியம்லேருந்து எல்லாருமே நேராக நம்ம பரணி வீட்டுக்கு வந்திருக்காங்க. அங்கே பார்த்தோம்னா விரதத்துக்குரிய ஏற்பாடுகள் நடந்துட்டுருக்கு. இந்த பக்கம் எப்படியாச்சும் இந்த சண்முகத்தை வந்து விரதம் இருக்க விடவே கூடாது அப்படின்னு திட்டம் போட்டுட்டு நம்ம பாக்கியம், சவுந்தரபாண்டி, சனியன் எல்லாருமே கிளம்பி சண்முகம் வீட்டுக்கு வந்திருக்காங்க. என்னப்பா ஒரே ஆச்சரியமா இருக்கு, நீங்க எங்கே வந்திருக்கீங்க? பின்ன என்ன பண்றது, ஆயிரம் சண்டைகள் பிரச்சனை இருந்தாலும் இப்போ என் வீட்டுக்கு பேர குழந்தை வரப்போகுதே, அதுக்காக வச்சும் இந்த சண்முகம் நல்லபடியா விரதத்தை முடிக்க வேணாமா, அதுக்கு தான் இவன் நல்லபடியா விரதத்தை முடிக்கணும்னு வேண்டிக்கிட்டு நாங்களும் வந்திருக்கோம் அப்படின்னு போது பரவாயில்ல, பேர குழந்தைக்காச்சும் நீ திருந்தினா பெரிய விஷயம்தான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அந்த இடத்துல ரொம்ப ஹாப்பியா வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சண்முகம் மறுநாள் காலையில எழும்பி குளிக்கிறதுக்காக ரெடி ஆகுறாங்க. அப்போ சண்முகம் குளிக்கிற தண்ணியில வந்து ஐஸ் கியூப் எல்லாம் போட்டு வைக்கிறாங்க நம்ம சனியனும் சௌந்தர பாண்டியும். அப்படின்னு பார்த்து விடியச்சாமன் வந்து நம்ம சிவபாலன் வந்து சங்கூத இந்த பக்கம் நம்ம சண்முகம் குளிக்கிறாங்க. பார்த்தா தண்ணி வந்து சும்மா ஜில்லுன்னு இருக்கு. அதான் என்னாச்சு அப்படின்னு போதும் ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னுட்டு அந்த தண்ணிலே வந்து மடக்கு மடக்குன்னு குளிச்சிடுறாங்க. இதை பார்த்து சவுந்தர பாண்டி எல்லாருக்கும் ஆச்சரியமா போயிடுது. அக்கா என்னக்கா இவன் குளிக்கவே மாட்டான்னு பார்த்தா கடைசியில இப்படி பண்ணிட்டு இருக்கான், அதால ஐயோ எனக்கு தண்ணியை பார்த்தாலே உடம்பெல்லாம் நடுங்குது, இவன் என்னன்னா இப்படி குளிச்சிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் வந்து ஆச்சரியப்படுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நல்லபடியா குளிச்சு முடிச்சுட்டு விரதம் இருக்கிறதுக்காக வராங்க. உடனே நம்ம சண்முகத்துக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிடுது. ஏன்னா ஜில்லுன்னு இருக்கிற தண்ணியில தான் குளிச்சிருப்பாங்க. இதனால திடீர்னு உடம்பு சரியில்லாம போனதும் என்ன பண்றேன்னு தெரியாம கீழேயே விழுந்துடுறாங்க சண்முகம். அப்படின்னு பார்த்து எல்லாரும் வராங்க. உடனே பரணி வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ஐயோ என்னடா இது இப்படி உடம்பு சுடுது, மதனி ஒரு விஷயம் தெரியுமா, ம பரணி என்ன விஷயம் நடந்துச்சுன்னு தெரியுமா, சண்முகத்தான் வந்து கடும் குளித்தண்ணியில் தான் குளிச்சாரு, என்னது தண்ணி வந்து ஜில்லுன்னு இருந்துச்சா, இங்க பாரு அதனாலதான் இப்படி விடியல் சமத்திலேயே வந்து குளிச்சதால உனக்கு உடம்பு சரியில்லாம போச்சு, நான் தான் சொன்னேன்லடா சயின்ஸை நம்புங்கடா, இதுக்கு இப்படி தேவையில்லாம விரதம் இருந்து கஷ்டப்படுற, இங்க பாரு கடவுளுங்கிறவர் இருந்தா நல்லவங்களுக்கு எப்பவுமே துணையா இருப்பாரு, முதல்ல இந்த ஊசை போட்டுக்கோ, அப்போதான் உனக்கு உடம்பு சரியாகும், உடம்பு சரியானா மட்டும்தான் உன்னால விரதம் இருக்க முடியும் அப்படின்னு போதும் இல்ல அதெல்லாம் வேணாம், இந்த விரதத்துல ஒரு நாள் முழுக்க சாப்பிடாம நல்லபடியா இருந்து முடிக்கணும், அப்பதான் என் தங்கச்சி குழந்தையும் நல்லபடியா பிறக்கும் அப்படின்னு போதும் ஏண்டா என்ன பேசிட்டு இருக்க, நீ விரதம் இருக்கணும்னா உயிரோட இருக்கணும், அதுக்கு கொஞ்சமாச்சும் கஞ்சி குடிச்சு ஊசு மாத்திரை போட்டா தானே உடம்பு சரியாகும் அப்படின்னு போதும் இல்ல மாமா அதெல்லாம் சரிப்பட்டு வராது, பச்சை தண்ணி கூட பல்லுல படக்கூடாது, என்னால ஊசி மருந்து இல்லாமலும் விரதம் இருக்க முடியும், நான் முடிச்சு காட்டுவான் அப்படின்னு போதும் இசக்கி வந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ அண்ணன் என்னென்ன நீ எப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, அதெல்லாம் வேணாம் அண்ணே, நாங்க பாத்துக்கிறோம், இங்க பாருங்க இங்க பாருன்னு நீ இதோட முடிச்சிருன்னு போதும், ஊசாச்சும் போட்டுக்கோ அப்படின்னு போதும். இல்ல இல்ல எனக்கு நம்ம அம்மா நல்லபடியா இந்த வீட்டுல பிறந்து வரணும், அதுக்காக நான் எந்த எல்லைக்கு வேணும்னாலும் போவேன், நான் பாத்துக்கிறேன், நீ தைரியமா இரு அப்படின்னுட்டு சண்முகம் நல்லபடியா விரதத்தை இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா விரதத்தை எப்படியாச்சும் பிடிக்க விடக்கூடாதுங்கிறதுக்காக அடுத்தடுத்த திட்டங்கள் சௌந்தரபாண்டி சனியன் எல்லாரும் போட்டுட்டு இருக்காங்க. ஆனா எல்லாத்தையும் முறியடிச்சு நல்லபடியா விரதத்தை இருந்து முடிச்சிடுறாங்க. ச்சே நாமளும் எவ்வளவு திட்டம் போட்டோம், கடைசியில இவன் எப்படிக்கா விரதத்தை இருந்து முடிச்சா அப்படின்னு சௌந்தரபாண்டி செம்ம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அன்னைக்கு காலையில காமிக்கிறாங்க. அப்போ இசக்கி எல்லாரும் வீட்டுல இருக்காங்க. இசக்கிக்கு வந்து இப்போ குழந்தை கிடைச்சிருக்கு இல்லையா, அதனால அவங்க கடை போக மாட்டாங்க. இந்த பக்கம் நம்ம வீரா தான் கடையை பாத்துக்கிறாங்க. அப்போ வீராவுக்கு அதுல போட்டிருக்கிற பில்லெல்லாம் வந்து குழப்பமா இருக்கு. ஒரு பொருளை எந்த விலைக்கு கொடுக்குறனே தெரியல. உடனே நேரா இசக்கி கிட்ட வந்து, இங்க பாருடி இசக்கி, இப்போ நீ ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு பில் போட்டு வச்சிருக்க, அதே விலையில தான் பொருளை கொடுக்கணுமா அப்படின்னு போது, அடியே அப்படி மட்டும் கொடுத்துறாதடி, இங்க பாரு ஒவ்வொரு பொருளுக்கும் என்னென்ன விலை அப்படின்னு சொல்லி நான் ஷார்ட்டா போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு ஆ உ இ என்னெல்லாம் நம்ம இசக்கி ஒவ்வொரு பொருளுக்கும் விளக்கம் விளக்கம் விலையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்து சிவபாலை எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. மதனி சூப்பர், ஆமா இந்த ஹாட் வேர்டெல்லாம் வந்து எப்படி நீங்க சரி பண்ணி எடுத்தீங்க, எங்களுக்கு நான் ஒண்ணுமே புரியுதுல அப்படின்னு போதும். அதெல்லாம் அப்படித்தான், ஆமா எங்கேயாச்சும் கிளாஸ் போனீங்களா என்ன, டேய் எனக்கு இதை பத்தி ஒண்ணும் தெரியாடா, எனக்கு இப்பதான் தெரியுது அப்படின்னு நம்ம முத்துப்பாண்டி சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணே பரவாயில்லன்னு, அண்ணி நம்மளை விட படிச்சவங்க தான், நாமெல்லாம் நார்மல் வார்த்தையில தான் பேசுறோம், ஆனா அண்ணி ஹாட் வேர்டே யூஸ் பண்றாங்கன்னா அவங்க எந்த பெரிய ஆளுன்னு பாரு அப்படின்னு போது சவுந்தரபாண்டியும் கிழிச்சா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சண்முகம் வந்து விரதத்தை வந்து நல்லபடியா முடிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்கு, அதுக்குள்ளேயே ஏதாச்சும் குழப்பம் பண்ணணும் அப்படின்னு சவுந்தரபாண்டி திட்டம் போடுவாங்க. வாங்க வெயிட் பண்ணி.